Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வசந்த காலத்தில் அடியெடுத்து வைக்கும் தனுசு ராசி அப்படின்ற தலைப்பில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான காலகட்டம் எப்போது வரும், பிரச்சனைகள் எல்லாம் பிரச்சனைகளில் திளைத்து பிரச்சனைகளிலே மூழ்கி பிரச்சனைகளே வளர்ந்து வந்த தனுசு ராசி இப்போது வந்து ஒரு லிபரேஷன், அதாவது ஒரு விடுதலையான காலகட்டம், ஈஸியான காலகட்டம், எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இதுக்கு அதுக்கு என்ன மாற்றம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ஒன்று கடன் பிரச்சனை, இல்லை உடல் சார்ந்த பிரச்சனை. உங்களுக்கு நல்ல உடம்பு நல்லா இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, தொந்தரவு, வலி, உடல் வலி தொந்தரவு. ஒருத்தரோட ஒரு வீட்டில் ஒருத்தர் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் யாருக்குமே மைண்ட் செட் நல்லா இருக்காது. ஏன்னா உங்கள் மொத்த ஆறா இதையும் அந்த உடம்பே உறிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒவ்வொருத்தர் கடன் பிரச்சனை, கடனில் மாட்டின்னு வெளில வர முடியாமல் பயந்து பயந்த வாழ்க்கை. ஸோ இந்த மாதிரி கல்யாணம் ஆகாமல் பிரச்சனை, வயசாகியும் கல்யாணம் கை கூடலை அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க வந்து கேட்குறது, என்ன விசேஷம் இல்லையான்னு கல்யாணம் ஆனாலும் கேட்குறது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு நச்சரிப்பு அப்படின்றது இருந்து கொண்டே இருந்தது. இன்னும் 2 மாதங்களில் கரெக்டாக வந்து 2 மாதங்களில் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் மாறி ஒரு வசந்தமான காலகட்டம், மனசு எங்கேயும் அலைப்பாயாமல் நிம்மதியாக அப்பாடான்னு உட்காரக்கூடிய ஒரு காலகட்டம் வரப்போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 2 மாதங்கள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். மார்ச், ஏப்ரல் இந்த 2 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணணும். மே மாதம் தொட்டவுடன் உங்கள் வாழ்க்கையில் வேகமான மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் அவரவர்கள் தசாபுக்திக்கு ஏற்ப நிச்சயமாக மாறுபடும். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது 3 கிரக பெயர்ச்சிகள் வர இருக்கிறது. ஓகேங்களா? sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மூணுமே வந்து பவர்ஃபுல்லான பெயர்ச்சி. அதாவது 9 கிரகங்கள் வச்சு தான் உங்கள் வாழ்க்கை வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? அது கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் உங்கள் மூளையில் விழுது, அதை நீங்கள் செயல்படுத்துகிறீங்க. அது நல்லதாக இருந்தால் நல்லது விளையுது, கெட்டதாக இருந்தால் கெட்டது விளையுது. இவ்வளோ தான் விஷயம். ஸோ இந்த வகையில் வந்து இப்போ 3 வருடாந்திர கிரகங்கள், அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ 3 வருஷத்துக்கு ஒரு முறையோ மாறக்கூடிய கிரகங்கள் மாறும்போது மிகப்பெரிய அளவில் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்கும். ஓகேங்களா? அது நல்ல மாற்றமாக கெட்ட மாற்றமா அப்படின்னு வந்து பார்க்கும்போது, எதற்கு ஏழரை சனி வருது, எதற்கு அஷ்டம சனி வருதுன்னா தான் அது கெட்ட மாற்றம். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏழரை சனிலேருந்து விடுபட்டு 3ஆம் இடத்துக்கு மாறி இப்போ 4ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது தான் சனி பகவான். அடுத்து வந்து ராகு கேதுக்கள் வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து குரு வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய ஒரு கிரகம், அதாவது 13 மாதத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதாவது 3 கிரகத்தில் எத்தனை கிரகம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கிறதோ அத்தனை நன்மைகள் அப்படின்றது, அத்தனை பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ ராகு கேதுக்களை நீங்கள் ஒரே கிரகமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, 2 கிரகமாக வச்சுக்க வேண்டாம், அது ரெண்டும் ஒன்று தான். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதாவது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா 3ல் சனி, 4ல் ராகு, 6ல் குரு, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது வரைக்கும் இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. 3ல் சனி, 4ல் ராகு, அதாவது 4 10ல் ராகு கேது, 6ல் குரு இருக்கிற அமைப்பு வந்து 3க்கு 3 கிரகங்களுமே சாதகம் இல்லாத ஒரு அமைப்பு. 3ஆம் இடத்து சனி வந்து சாதகம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அவர் எப்பவுமே கும்பத்தில் சனி வந்து அவ்வளோ நல்லவர் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா வஞ்சக எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ 1993 1994 இந்த காலகட்டத்தில் பிறந்த பசங்க அவங்கள பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அதாவது என்ன எப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. ஓகேங்களா? உஷாராக இருந்தாலும் அது என்னதான் சனி வலுத்தது வலுத்தது தான், அது அப்புறம் கதை. ஆனாலும் கொஞ்சம் சுயநலமாக இருப்பாங்க, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கும்பத்தில் இருக்கிற சனியோட எஃபெக்ட் அது. அடுத்தபடியாக வந்து 4 10ல் ராகு கேதுக்கள் இருக்கிறது அப்படின்றது வந்து சாதகம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு நியூட்ரல் தான் அது, பெருசாக சாதகமும் கிடையாது பாதகமும் கிடையாது. அதுக்கப்புறம் 6ல் குரு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே சாதகமும் கிடையாது பாதகமும் கிடையாது. அது மோசம், அது வந்து எப்படின்னா ரொம்ப மோசமும் கிடையாது, ரொம்ப சாதகமும் கிடையாது, ஒரு நியூட்ரலான விஷயந்தான். இப்போ மே மாதம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் 4க்கு மாறுறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் அது அப்புறம் வரேன் அந்த கதைக்கு. மே மாதம் வந்து 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து குரு பகவான் வந்து சாதகமாக வர்றார். 6லேருந்து 7க்கு மாறுறார் உங்கள் ராசிக்கு. தனுசு ராசிக்கு 6லேருந்து 7க்கு குரு பகவான் மாறி உங்கள் ராசியை அதிபதி ராசியை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் மே மாதம் 18ஆம் தேதி, மே 14 வந்து குரு பெயர்ச்சி ஆச்சா. மே 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. அவர் வந்து 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவுமே வந்து ஒரு டாப் டக்கர் அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். 3 9 ராகு கேதுக்கள் வந்து கோச்சாரத்தில் வரும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப அசாத்தியமான தைரியம் வரும், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஓகேங்களா? உங்கள் will power வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ அந்த மாதிரி மே மாதம் தொட்டவுடன் குரு மற்றும் ராகு 2 பேருமே வந்து கண்ணா பின்னா நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் எப்படி போச்சுன்னே தெரியாது, கண்ணா பின்னா தூள் தூள் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு லைஃப் வந்து மாறிடும். ரொம்ப நிம்மதியான ஃப்ரீயாக இருப்பீங்க. ஒரு கம்யூனிட்டி எதுவுமே வேணாம் சார், நிம்மதி இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிம்மதி கிட்டக்கூடிய வசந்த காலம் அப்படின்றது மே மாதம் தொட்டவுடன் ஆரம்பமாகும்.
மார்ச்சில் 29ஆம் தேதி sani peyarchi. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, கமெண்ட் செக்ஷனில் கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், சரியில்லை தான். இப்போ என்ன அதில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏழரை சனி அஷ்டம சனி அளவுக்குலாம் வந்து நீங்கள் அதை அந்த அளவுக்குலாம் கிடையாது. நாலில் சனி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஏழரை சனி அஷ்டம சனிலாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் மோசமானது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? அதில் வந்து ஒரு 20% கூட இருக்காது அர்த்தாஷ்டம சனி, புரியுதுங்களா? 25% கூட இருக்காது அந்த அர்த்தாஷ்டம சனி. ரொம்ப ஒரு நார்மலான ஒரு இதுதான். என்ன ஒன்று, அம்மாவோட உடல்நிலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடம் வந்து தாய் ஸ்தானம். 4ஆம் இடத்துக்கு சனி வரும்போது 4ஆம் இடத்தோட உயிர் காரகத்துவமாகிய அம்மா தான் முதல்ல பாதிக்கப்படும், ஓகேங்களா? அம்மாவோட உடல்நிலையிலே ஏதாவது இருந்தால் உடனே போய் பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா அம்மாவுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும், ஹாஸ்பிட்டல் செலவு. இல்லைன்னா அம்மாவுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஆகும், ஏதாவது ஒன்று கருத்து வேறுபாடு இருக்கும், பஞ்சாயத்து ஆகும், அம்மா வழி உறவினர்கள் இந்த மாதிரி. ஸோ இது மட்டும் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுமே தவிர்த்து மற்றபடி அதில் வந்து நிறைய நன்மைகளும் உண்டு. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி டாக்கெலாம் நம்ம ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலையில் வந்து நிறைய ஃபினான்ஷியலாக நிறைய கொடுத்துருவாங்க, நல்ல ஹைக் கொடுப்பாங்க, சம்பள உயர்வு அதிகமாக கிடச்சி, ஆனால் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு பெரிய நல்லது கொடுத்துட்டு ஒரு சின்ன கெட்டது இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து நாலில் சனி வந்து இருக்குமே தவிர்த்து ப்ராப்ளம் ஒன்றும் பெரிய அளவில் ஏழரை சனி அஷ்டம சனி ஒன்றுமே கிடையாது. தனுசு ராசி ரொம்ப கஷ்டப்பட போகுது அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. மே மாதம் தொட்டவுடன் உங்களுக்கு சனியும் பெருசாக கெடுதல் தர நிலையில் இல்லை, ராகு கேதுக்கள் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து குரு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சப்போர்ட். 7ஆம் இடத்துலேருந்து குரு உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறத சிந்தனை தெளிவு பெறும், அதாவது சித்தம் கலங்கி இருக்கிறதுலாம் தெளிவடையும், ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே சப்போர்ட் பண்ணும். ஸோ 3 கிரக பெயர்ச்சிகளும் மிக மிக சாதகமாக இருக்கிறதுனால மார்ச் மற்றும் ஏப்ரல் இந்த 2 மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் மே மாதம் தொட்டவுடன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை எவ்வளோ மோசமான அகல பாதாளத்தில் இருந்தால் கூட அது எப்படி மாறுச்சுன்னே யோசித்து முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த உங்கள் வாழ்க்கை வந்து நிச்சயமாக மாறி இருக்கும். அதுக்கு நன்மைகள் அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் உண்டு. நீங்கள் மூல நட்சத்திரமாக இருந்தாலும், பூராட நட்சத்திரமாக இருந்தாலும், உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும், என்ன தசாபுக்தி நடந்தாலும் நிச்சயமாக மே மாதம் தொட்டவுடன் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாழ்வு, வசந்த காலம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அது வந்து அந்த தசாபுக்தி ரீதியாக கூடும் குறையும், அவ்வளோதான். ஆனால் எல்லாருக்கும் நன்மைகள் உண்டு. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.